ओ रहो रे, ओ तो चीन में तो चीनी है, ना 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 ना, सर सर, सर, ये बच्चे सेलफोन पीने दे रहे हैं, सर। 입니다 r e q e d i t h v e r alive and y e a r さん아말 e m a d i o

குழந்தைகளுடைய நலம் தான் எதிர்காலத்தில் நாட்டினுடைய நலம் இளவயதில் குழந்தைகள் உற்சாகத்தோடு இருக்க வேண்டுமானால் உடலிலே அவர்களுக்கு பலம் இருக்க வேண்டும் அந்த குழந்தைகள் உடல் பலத்தோடு இருந்தால்தான் அவர்களுக்கு அறிவு பலமும் பெருகும் ஆகியனாலே இப்படிப்பட்ட அங்கன்வாடிகளை அவர்களுக்கு உணவளிப்பது மட்டுமல்லாமல் அந்த சின்ன உள்ளங்களில் சிறிய சிறிய கருத்துக்கள் புதிந்த விதைகளை நம்முடைய ஆசிரியர்கள் விதைக்கிறார்கள் அவையெல்லாம் ஒரு காலத்தில் வளர்ந்து வரவாகி அவர்கள் வளர வளர அவரோடு சேர்ந்து வளரும் இந்த சிறிய வயதில் பெருகவைதான் இறுதி வரையிலே நமக்கு இங்கே படித்தவர்களை நான் கேட்கிறேன் படித்த பாடங்கள் ஞாபகம் இருக்கும் ஆனால் பாடங்கள் ஞாபகத்தில் இருக்காது காரணம் மனித வளர்ச்சி பல்வேறு திசைகளை அவருடைய எண்ணங்கள் போய்விடுகிறது எனவே குழந்தைகளுக்கு நல்ல அஸ்திவாதத்தை உருவாக்குவதுதான் இந்த சமத்துவ அங்கன்வாடி மையங்கள் எனவே இத குழந்தைகளை கொண்டு வந்து விட்டிருக்கிறவர்கள் ஒரு நல்ல கருத்து தோட்டத்தில் குழந்தைகளை போய் விட்டிருக்கிறோம் என்று பெற்றோர்கள் திரும்பிப்பட வேண்டும் இந்த நிறுவனத்தில் பணியாற்றுகிறவர்கள் குழந்தைகளுக்கு நான் ஆசிரியர் என்று நினைக்காதீர்கள் தெய்வத்துக்கே நீங்கள் தான் ஆசிரியர் என்ற நினைப்போடு செய்ய வேண்டும் குழந்தையும் தெய்வமும் ஒன்று சொல்வர்கள் எனவேதான் தளபதி அவர்கள் இந்த குழந்தைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பொதுவாக நம்முடைய வீடுகளில் பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு முன்னால் எல்லோரும் வேலைக்கு போய்விடுவார்கள் நூறு நாள் வேலைக்கு நடவுக்கு போனோம் என்றால் அவர்கள் உடனடியாக வேலைக்கு போயிடுவார்கள் குழந்தைகள் சாப்பிட்டு சாப்பிட்டா பள்ளிக்கொண்டு வந்து தூங்கும் காலையிலே அவர்களுக்கு அருமையான சிற்றுண்டி மத்திய சாப்பாடு இரண்டும் அரசு போடுகிறார் பெத்த நலத்துக்கு இரவே நீங்கள போட்டு குழந்தையை பக்கத்தில் வைத்து தூங்க வைத்தா அது இன்பமாக தூங்கும் ஆகவே வருங்கால சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒரு நல்ல காரியத்தை ஜனபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள் எனவே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு கிடைக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் காலையிலே ஒரு மகிழ்ச்சிகரமான விழாவில் கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி காரணம் குழந்தைகளுடைய விழாவிலே கலந்து கொள்வது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி கடிதம் கவனத்தில் சிறுவர்கள் முன்வைத்துக் கொண்டு பேசுவது நமக்கு உற்சாகத்தை தரக்கூடியது இருக்கிற தரக்கூடிய சமத்துவ படம் முதலமைச்சர் ஆகியோடு என்னால் உருவாக்கப்பட்டது தலைவரை கொண்டு வந்து என் திறந்து வைத்திருக்கோம் அதற்கு பிறகு எப்பொழுதாவது குறைபாடு ஏற்படுமானால் சில நேரங்களில் பல பேர் வந்து உரிமைகளை கேட்பார்கள் அவர்கள் வாழ்கிற காலம் எல்லாம் சமோதபுரத்திலே அதிக ஆர்வம் கொண்டவர் ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு உங்கள் தொகுதியில் இருக்க பார்த்து விட்டு கொட்டுவார்கள் என்று அவர்கள் சொல்வார்கள் காரணம் மனித சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஜாதி வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் ஒரே ஒரு குடும்பமாக வாழ்கின்ற இந்த ஒருங்கில அகன்வாடி மையத்தை கட்டி திறந்து வைக்கிற வாய்ப்புகள் செய்தேன் எனக்கு மகிழ்ச்சி அடைகிறது குழந்தைகளுடைய நலன்தான் எதிர்காலத்து நாட்டினுடைய நலன் இளவயத்தில் குழந்தைகள் உற்சாகத்தோடு இருக்க வேண்டுமானால் உடலையிலே அவர்களுக்கு பரம் இருக்க வேண்டும் அந்த குழந்தைகள் உடல் பலத்தோடு இருந்தால்தான் அவர்களுக்கு அறிவு பலமும் பெறு ஆகையால்தான் இப்படிப்பட்ட அங்கன்வாடிகளில் அவர்களுக்கு உணவளிப்பது மட்டுமல்லாமல் அந்த சின்ன உள்ளங்களில் சிறிய சிறிய கருத்துக்கள் புரிந்த விதைகளை நம்முடைய ஆசிரியர்கள் விதைக்கிறார்கள் அவையெல்லாம் ஒரு காலத்தில் வளர்ந்து வரவாகி அவர்கள் வளர வளர அவரோடு சேர்ந்து வளரும் இந்த வயதில் பெருதலை தான் இந்தி வகையிலே நமக்கு ஞாபகம் இருக்கும் இங்கே படித்தவர்களை நான் கேட்கிறேன் எஸ்எல்சியிலே நாம் படித்த படித்த பாடல்கள் இன்னும் ஞாபகம் இருக்கும் ஆனால் பிஏ வேலை படித்த பாடல்கள் காரணம் மனித வளர்ச்சி பல்வேறு திசைகளை அவருடைய எண்ணங்கள் போய்விடுகிறது எனவே குழந்தைகளுக்கு நல்ல அஸ்திவாதத்தை உருவாக்குவதுதான் இந்த சமத்துவ அங்கன்வாடி மையங்கள் எனவே இத குழந்தைகளை கொண்டு வந்து விட்டிருக்கிறவர்கள் ஒரு நல்ல கருத்து தோட்டத்தில் குழந்தைகளை போய் விட்டிருக்கிறோம் என்று பெற்றோர்களையும் திருப்பிப்பட வேண்டும் இந்த நிறுவனத்தில் பணியாற்றுகிறவர்கள் குழந்தைகளுக்கு நான் ஆசிரியர் என்று நினைக்காதீர்கள் தெய்வத்துக்கே நீங்கள் தான் ஆசிரியர் என்ற நினைப்பொழுதைகள் செய்ய வேண்டும் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று எனவேதான் தளபதி அவர்கள் இந்த குழந்தைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பொதுவாக நம்முடைய வீடுகளில் பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு முன்னால் எல்லோரும் வேலைக்கு போயிடுவார்கள் நூறு நாள் வேலைக்கு வாழ்வார்கள் நடவுக்கு போறோம் நூற்றி இருபது விவசாயிகள் வேலையாது என்ன மாட்டாங்க அதே போல சரபங்கா நீரேற்று திட்டத்தை வந்து நிறைவேற்றவில்லை அதை நிறைவேற்றி இருந்தாலும் அந்த வெளி வர உபரி நீரோ அந்த அவங்க கொடுக்குற தண்ணீரோ ஏரிகளுக்கு போய் பயனுள்ளதா இருக்கும் ஏன் அந்த திட்டம் நிறைவேற்றல அப்படின்னு ஈபிஎஸ் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அவருக்கு அவருக்கு தெரியாதல்ல சரபங்கா திட்டத்தை ஆரம்பிச்சு அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தான் அதை முழுசாக முடிச்சிருக்கோம் கடைசியில் ஒரு கொஞ்சம் ஏரிகள் இருக்கு அது காரணம் இந்த நில பனி போகிறதுல தண்ணி எடுத்து போகிறதுக்கு சில பேருக்கு இடையில வேறு பர்வேட்லாண்டிருக்கு அவங்க கொடுக்க மாட்டோம் பார்த்துட்டு போயிருக்காங்க அதை தவிர மற்றபடி ஏற்கனவே இதை ஆரம்பித்து இப்போ மற்ற ஏரிகளெல்லாம் தண்ணி போய்கொண்டிருக்கிறது அவர் ஊருக்கு பக்கம் தான் போய் பார்த்து வரலாம் சார் அதே போல மழைக்காலங்களில் வந்து உபரி நீர் வெளியேறுவது அது என்னென்ன திட்டங்கள் தமிழக அரசால் வகுக்கப்பட்டுள்ளதுன்னு உயர் நீதிமன்றம் அந்த அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லி கூறியிருக்காங்க காலங்களிலே இப்படி பெருக்கெடுத்து வருகிற உபரி தான் சரபகா திட்டத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்கிறோம் அத்திக்கடவு திட்டத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்கிறோம் அதே போன்று ஆங்காங்கு வழிகள் இருக்கிற ஈர்த்த நிலையங்கள் அமைத்து அவர்களை தான் இப்பாசனத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போகிறார்கள் ஆகையனால இதுதான் இந்த தன்மை மிகை நீரை இங்கிருந்து காவேரியிலிருந்து குண்டார் வரையில எடுத்து கொண்டு போவதற்கு தான் இப்பொழுது காவேரியிலிருந்து குண்டார் வரையிலே கால்வாய் வெட்டி கொண்டிருக்கிறோம் ஆக எந்தெந்த வகையில் மிகை நீராக ஓடி வருவதை கடலுக்கு போகாமல் தடுத்து நிறுத்தி விவசாயத்தையோ தொழிலுக்கோ பயன்படுத்துகிற வகை திட்டங்களை அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது இப்போ மேட்டூர் டேம்லேருந்து இருந்து இப்போ இப்ப வெளியே வர அப்போ அப்ப விவசாயிகளுக்கு என்ன சார் ஒரு அறிவுரை நீங்க சொல்ல போறீங்க வருகிற தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி எல்லாம் தன்னுடைய நிலத்துக்கு பயன்படுத்தி அவர்கள் எல்லாம் பயிர் விளைவித்து வருவாங்க அதே மாதிரி காட்பாடி நம்ம கடுஞ்சூர் சாரா ஏரி அந்த தண்ணி டீ அந்த பூங்கா திட்டம் எப்ப சார் முடிவு பகுதி இது வரைக்கும் எந்த அளவுக்கு அந்த ஒர்க்கு முடிஞ்சிருக்கு எப்ப அது ஓப்பன் போய் பார்க்கல நீ தான் போய் பார்த்துக்கறீங்க அதனால எந்த அளவுக்கு உங்கள்தான் தெரியும் அது ஆரம்பிக்க நீங்க பொதுமக்கள் சிறுவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே ஆர்வமா அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க வேலை பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிறேன் வேலை வேலை லைட் எல்லாம் போடணும் வேலை பண்ணுறேன்